ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது 18வது ஸ்லோகம். இதி க்ஷேத்திரம் ததா ஜானம் ஜேயம் சோக்தம் சமாசதः மத்பக்த ஏதத் விஜ்ஞாய மத்பாவாயோ உபபத்யதே. இதி க்ஷேத்திரம் ததா ஜானம் ஜேயம் சோக்தம் சமாசதः மத்பக்த ஏதத் விஜ்ஞாய மத்பாவாயோ உபபத்யதே. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார்? இப்போ வரிசையாக சொல்லியிருக்கார்ல, 12லேருந்து 6 ஸ்லோகம் சொல்லியிருக்கார். என்னெல்லாம் பண்ணும், க்ஷேத்திரம் என்ன பண்ணும், க்ஷேத்திரஜனுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும், க்ஷேத்திரஜன்னா எங்கே இருக்கிறான், க்ஷேத்திரம்ன்றது எது, சரீரம், ஆன்மா, உடல், உயிர் அப்படின்னு சொல்லிகிட்டே வரச்சே. இதி க்ஷேத்திரம், இதுபோல க்ஷேத்திரமும் ததா அவ்வாறே ஞானமும் ஜேயஞ்ச ஜேயமும் சமாசதா சுருக்கமாக சொல்லப்பட்டது. அதாவது ஜேயம் சோக்தம்னா ஜேயம் ச உக்தம் சமாசதா சுருக்கமாக சொல்லப்பட்டது. மத்பக்தா என்னுடைய பக்தன் என்பவன் ஏதத் இதை விஜ்ஞாய நன்றாக உணர்ந்து மத்பாவையாக அதாவது என்னுடைய நிலைமையில் என்னையே உணர்ந்து என்னையே அறிய வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமைக்கு உபபத்யதே அதை அடைய வேண்டும், என்னுடைய நிலைமையில் என்னை அடைய வேண்டும் என்று ஒரு முயற்சியை இறங்குவான். அவனை பற்றி பெருமாளை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டோம். பெருமாள் எங்கேயும் இருக்கார், எல்லா உயிரினங்களுக்கும் அந்தர்யாமி ஸ்ரீமன் நாராயணன் தான். அதனால் அவனை அடைய வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டி சரணாகதி பண்ணி பெருமாள்கிட்ட தேவையான என்ன எதை தெரிஞ்சுக்கணுமோ, ஞானம் கேயம் எதை அறியத்தக்கதோ அதை அறிந்து கொண்டு அதனாலேயே இறைவனை அடைய வேண்டும். பரம்பொருளிடம் சரணாகதி செய்தால்தான். ஏன்னா நம்மளுடைய பக்தியை பண்ணி அதுவே எந்த காலத்தில் முடிஞ்சு எப்போ அது அறிவு வந்து அதுக்கு மேலே அதை தெரிஞ்சுண்டு பெருமாளை உபாசனை பண்ணுறதுக்குன்னு சொன்னால் இப்போவே எத்தனை ஜென்மா கழிஞ்சதோ தெரியவே தெரியாது, நமக்கு தெரியாது, பெருமாளுக்கு தெரியுமா இருக்கும். இது என்ன இந்த பொண்ணு மேலுக்கே வரமாட்டேன்றது, இப்படியே வாழ்ந்துன்னு இருக்குது அப்படின்ட்டுன்னு பெருமாள் நினைப்பார். ஆனால் நமக்கே தெரியாது போன ஜென்மத்தில் என்ன பண்ணினோம்னு. அதனால் சரணாகதி பண்ணி கிருஷ்ணா எனக்கு நல்ல அறிவை கொடு, இதை போல் உன்னை தெரிஞ்சுக்கணும், உன்னுடையத்தில் என்ன பண்ணணும், பக்தி பண்ணணும், உன்னுடைய திருவடியில் சரணாகதி பண்ணணும், மனசில் தெளிவை கொடு அப்படின்னு சுவாமிகிட்டே கேட்டுண்டாதான் அதனால்தான் பெருமாள் சொல்கிறார், என்ன சொல்றார்? மத்பக்தா என்னுடைய பக்தன், ஏதத் இதை, விஜ்ஞாய விஞ்ஞானம் என்று சொன்னால் என்ன, அறிந்து கொள்ள வேண்டும், நன்கு உணர்ந்து, மத்பாவாய என்னுடைய நிலைமையை என்னிடத்தில் சரணாகதி பண்ணி என்னை அடைய வேண்டும் என்பதற்கு முயற்சி செய்வான் அப்படின்னு சொல்கிறார். இதி க்ஷேத்திரம் சமாசக்தம் அப்படின்னு சொல்லும்போது இந்த செய்திகளை சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதை க்ஷேத்ரஜனான அந்த சரீரத்தில் உயிர் இருக்கே, அந்த உயிர் அறிந்து கொண்டு என்னை அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.